MomMom Kids.
mei ezhuthukal. mei ezhuthukal பதினெட்டு. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ், இள், இல், இர், இன். இக்கு மூக்கு.
மூ இக்கு மூக்கு.
இங்கு சிங்கம்.
சி இங் க இம் சிங்கம்.
இச்சு பச்சை மிளகாய்.
ப இச்சை பச்சை மி ல காய் பச்சை மிளகாய்.
இஞ்சு இஞ்சி.
இ இன் ஜி இஞ்சி.
இட் மொட்டு.
மோ இட்டு மொட்டு.
இன் வண்ணங்கள்.
ப இன் ந இங் க இல் வண்ணங்கள்.
இத்து கத்தரிக்காய்.
க இத் தி ரி இக் கா இ கத்திரிக்காய்.
இந்து காந்தம்.
கா இன் த இம் காந்தம்.
இப் சிவப்பு.
சி வ இப்பு சிவப்பு.
இம் அம்மா.
அ இம் மா அம்மா.
ஈ தேங்காய்.
தே இங் கா இ தேங்காய்.
ஈ கொய்யாப்பழம்.
கோ இ யா இப் ப ல இம் கொய்யாப்பழம்.
இர் ஆசிரியர்.
ஆ சி ரி ய இர் ஆசிரியர்.
இல் மயில்.
ம இ இல் மயில்.
இவ் செவ்வகம்.
சே இவ் வ க இம் செவ்வகம்.
இல் இதழ்கள்.
இ த இல் க இல் இதழ்கள்.
இல் தேள்.
தே இல் தேள்.
இர் நாற்பது.
நா இர் ப து நாற்பது.
இன் காளான்.
கா லா இன் காளான். Please like, share and subscribe.